بسم الله الرحمن الرحيم.
இன்றைக்குள்ள முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும், மார்க்கப்பட்டுள்ள முஸ்லீமை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு இயக்கம், ஏதாவது ஒரு சங்கம், ஏதாவது ஒரு மன்றம், ஏதாவது ஒரு மதஹபு இப்படிங்கிற அடிப்படையில் தான் செயல்பட்டுட்டு இருக்கிறோம். நான் அனஃபி மதஹபு, நான் சாஃபி மதஹபு, நான் வந்து இந்த ஜமாத்து, நான் டிஎன்டிஜே, நான் ஜாக்கு, நான் ஒய்எம்ஜே, இந்த என்டிஎஃப், இந்த மாதிரி அடிப்படையில் செயல்பட்டு கொண்டு தாவா செய்கிறது. தாவா செஞ்சு ஆள் ஆளுக்கு வந்து குரான் மொழிபெயர்ப்புன்னு வச்சுருப்பாங்க. குரான் மொழிபெயர்ப்புன்னு வச்சுருப்பாங்க. இஸ்லாத்தை நீங்கள் அறியணுமா, முஸ்லீம் ஆகணுமா, இஸ்லாத்தை அறியணுமா, எங்களை தொடர்பு கொள்ளுங்க சொல்லி நம்பரை கொடுப்பாங்க. அந்த ஜமாத்தை சார்ந்த தர்ஜுமாவாக இருக்கும். டிஎன்டிஜேனா டிஎன்டிஜே சார்ந்த தர்ஜுமாவாக இருக்கும். என்டிஎஃப்னா என்டிஎஃப் சார்ந்த தர்ஜுமாவாக இருக்கும். அந்த தர்ஜுமாவை கொடுப்பாங்க, ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க, படிங்கங்குவாங்க. நீங்கள் ஒரு கால் செஞ்சால் போதும், உங்களுக்கு நாங்கள் வந்து குரானை வந்து இலவசமாக அனுப்பி வைக்கிறோம் இப்படிங்கிற மாதிரி விஷயத்தை வந்து பேசுவாங்க. பேசி தாவாவும் செய்கிறாங்க. செய்யும்போது இந்த இஸ்லாத்துக்கு வராங்க சில பேர், சில சகோதர சகோதரிகள் இந்த குரானை படித்து இஸ்லாத்துக்கு வராங்க. அப்போ இஸ்லாத்துக்கு ஒரு டிஎன்டிஜே வந்து இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க. டிஎன்டிஜே வழியாக ஒரு இந்து மதத்தை சார்ந்த சகோதர சகோதரியோ ஒரு கிறிஸ்தவத்தை சார்ந்த சகோதர சகோதரி இஸ்லாத்தை வந்துட்டாங்கன்னா சுன்னத் ஜமாத்தை சார்ந்த சந்தோஷப்படுவாங்கன்னா சந்தோஷப்பட மாட்டாங்க. வெளியேட்டுக்கு போயிட்டாங்க இப்படிங்குவாங்க. அல்லது ஒய்எம்ஜேக்கு போயிட்டா எல்லாரும் சேர்ந்து இவங்க வழிகேடுங்குவாங்க. அல்லது சுன்னத் ஜமாத்தில் வந்து ஒருத்தவங்க வந்து இஸ்லாத்தை தழுவிட்டாங்க, தழுவி அவங்களுடைய சுன்னத் ஜமாத் சார்ந்த மத செலவு படிக்கிறாங்க அப்படின்னா இவங்க என்ன சொல்லுவாங்க, நல்ல விஷயந்தான், இஸ்லாத்துக்கு வந்தது பெரிய அப்படி சொல்ல மாட்டாங்க. வழியை எடுங்குவாங்க, இந்த பக்கம் வந்துருங்க, இந்த பக்கம் வந்துருங்க அப்படின்னு கூப்பிடுவாங்க. இந்த பழக்கம் எல்லா ஜமாத்துலேயும் இருக்குது. அப்போ இந்த எல்லா ஜமாத்துலையும் இருக்கும்போது ஒரு மாற்று மத சகோதர சகோதரி சிந்திக்கக்கூடியவங்களாக இருந்தாங்கன்னா அவங்க எந்த முடிவு எடுப்பாங்க? ஒரு தவறான முடிவு தான் எடுப்பாங்க. இது சம்பந்தமாக வந்து பழனிபாபா அவர்கள் வாழ்ந்த காலகட்டத்தில் நடந்த ஒரு விஷயத்தை பழனி பாபாவே சொல்கிறாரு. அந்த ஒரு வீடியோவும் பாருங்கள்.
வீரபத்ரன் என்ற ஒரு ஐஏஎஸ் அதிகாரி வந்தார். அவரோட ஒரு இருபது பேர் எங்கிட்ட வந்தார். இஸ்லாத்தை தழுவணுங்கிற எண்ணத்தோட இருந்தாராம். இப்ப அந்த எண்ணத்தை மாத்திக்கிட்டேனார். ஏங்க சார்னு கேட்டேன். என்னங்க பாபா, எங்க இதுலதான் எழுபத்தெட்டாயிரம் ஜாதி ஜனம் இவனுங்கள்ட்ட இருந்து தாங்காம தான் நான் இங்க வந்தேன். மஸ்ஜிதே மாமூருங்கிற பள்ளிவாசல் கிட்ட போய் நின்னாராம். எந்த இதுல, அங்கப்ப நாயக்கன் தெருவுல. அங்க எங்க ஜிகாத் கமிட்டிக்கார பையன் ஒருத்தன், சார் நீங்க இஸ்லாம் ஆகணுமா, நீங்க எங்க ஜிகாத் கமிட்டிக்கு போங்க, வேற எங்கேயும் போயிடாதீங்க, மத்தவெல்லாம் திருட்டு பையன் இருக்கான், எங்க பையன். ஜிகாத் கமிட்டிக்காரன் அவன் எல்லாரையும் அப்படித்தான் சொல்றான், அப்படித்தான் சொல்லுவான். ஏன்னா எங்களை ஆதரிக்காதவன அவன் அப்படித்தான் சொல்ற மாதிரி நாங்களே ட்ரெயின் பண்ணியிருக்கோம்.
அந்த ஆளு உடனே அவனை விட்டு போட்டு இன்னொருத்தன் போயிருக்கான். அவன் ஏற்கனவே அங்க ஜிகாத் கமிட்டியில இருந்து விலகி போனவன். ஜிகாதெல்லாம் பிராடுங்க, அங்கெல்லாம் போகாதீங்க, நீங்க இங்க வாங்க, நாங்க இங்க புதுசா இஸ்லாமிய ஐக்கிய ஃபெடரேஷன் வச்சிருக்கிறோம் அப்படின்னு இருக்கிறான். சரி, இவர் அங்கேயும் கொஞ்சம் புஸ்தகம் வாங்கிட்டார். அங்க ஒரு அகமதியா வந்திருக்கார். அவர் இவரை கொண்டு அகமதியா மிஷன்ல கோடம்பாக்கத்துல விட்டார். இவர் ஒரு மூணு நாள் இந்த புஸ்தகத்தெல்லாம் படிச்சு பார்த்து போட்டு இருக்கும்போது அதுல சில விளக்கங்கள் புஸ்தகங்கள்ல வர்றதை வச்சு மறுநாள் இவங்கள்ட்ட போய் மாட்டிக்கிட்டார் நஜாத் கோஷ்டியில. நஜாத் கோஷ்டிக்காரன் கூப்பிட்டு சுத்திட்டு இருக்கும்போது அப்துல்லா அடியார் போய் அவனை மடக்கி தூக்கிட்டு வந்திருக்கார். கொஞ்ச நேரத்துல இவனுங்க இப்படி இஸ்லாமாக போறானுங்கன்னு செய்தி கேட்டு கொடிக்கால் செல்லப்பா கோஷ்டி போய் தூக்கிட்டு வந்திருக்கு. கடைசியில நஜாத் குரூப்ல இருந்து அந்த வஹாபிகள்கிட்ட போயிருக்கிறான். அங்க இருந்து ஜமாத்தே இஸ்லாம்கிட்ட போயிருக்கிறான். ஒவ்வொருத்தரும் என்ன சொல்லி இருக்கிறான், அவன் தப்பு நாங்க தான் சரி, அவன் தப்பு நாங்க தான் சரி, அவங்க பண்றதெல்லாம் ஹராம் இருக்கான். இதுல எவன் கூட சேர்றதுன்னு தெரியாம யாரு கூடயும் சேர மாட்டேன்னு உட்காந்து இவனுங்களை வெட்டனா என்ன?
இப்போ இந்த வீடியோவில் இவர் என்ன சொல்கிறாரு? இவர் அதாவது வந்து ஒரு இஸ்லாத்தை வந்து தழுவு வரார். ஐஏஎஸ் அதிகாரி வந்து வீரபத்ரன்கிறவர் இஸ்லாத்தை தழுவு வந்திருக்கிறாரு. தழுவு வரம்ப என்ன நடக்குது? ஃபஸ்ட்டு ஜிகாத் கமிட்டியை சார்ந்தவங்க இங்கே வந்துருங்க, மற்றவங்களாம் திருட்டு பையன் போயிடாதீங்க அப்படின்னு பழனிபாபா தான் சொல்கிறாரு. அப்போ இந்த நிலைப்பாட்டில் முஸ்லீம்கள் இருக்கும்போது சரியான தீனை வந்து இஸ்லாத்தை இருக்கக்கூடிய சகோதர சகோதரி நம்மால் எப்படி தர முடியும்? நாமளே வந்து சரியான ஒரு தீனில் இல்லையே. பிரிவினைங்கிறது வந்து இஸ்லாம் ஆதரிக்குதா எதிர்க்குதா? நபி இதை வந்து ஆதரிச்சிருக்கிறாங்களா அல்ல எதிர்த்திருக்கிறாங்களா? இந்த பிரிவினை மூலமாக சொர்க்கத்தை அடைய முடியுமா இல்லை நரகத்துக்குரிய பண்பா? எந்த விஷயத்தையும் பேசுறதில்ல. இது ஷிர்க்குக்குள்ளே தள்ளுமா? பிரிவினைங்கிறது இஸ்லாமிய வளர்ச்சிக்கு உதவுமா? எந்த விஷயத்தையும் பே அதாவது கண்டுகொள்வதும் இல்லை. நம்ம வந்து ஷிர்க்கை ஒழிக்க போகிறோம், பிதத்தை ஒழிக்க போகிறோம் இப்படின்னு பேசுகிறோமே தவிர இந்த பிரிவினை வந்து இஸ்லாம் ஆதரிக்குது. எந்த வசனம் பிரிவினை ஆதரிக்குது? அப்போ பிரிவினை வந்து நபிஸ்லாம் எதிர்த்தாங்களா ஆதரிச்சாங்களா? இது இப்லீஸுடைய குணமா அல்லது நல்லோருடைய குணமா? பிரிவினைங்கிறது வந்து நல்லோருடைய குணமா அல்லது இப்லீஸுடைய குணமா? இது சம்பந்தமாக பார்க்கறதே கிடையாது. பார்க்காமையே வந்து இயக்கங்களில் வந்து அடிமைப்பட்டு இயக்கத்துடைய தலைவர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை வந்து கேட்டுட்டு இருக்கும்போது புதுசாக இஸ்லாத்துக்கு வரக்கூடியவங்களுக்கு சரியான தீனை நம்மால் தர முடியாது. ஏன் தர முடியாது அப்படின்னா, நாமளே சரியான தீனை வந்து விளங்கலை, நாமளே சரியான தீனை நடைமுறைப்படுத்தலை. அப்போ புதுசாக வரவங்களுக்கு நாம் எப்படி கற்றுக் கொடுப்போம்? நம்ம எந்த இயக்கத்தை சார்ந்து இருக்கிறோமோ, எந்த ஜமாத்தை சார்ந்து இருக்கிறோமோ, எந்த அறிஞர் வழியாக வந்து இஸ்லாத்தை கற்றுக்கொண்டோமோ, அவர் என்ன கற்றுக் கொடுத்தாரோ, எதை நாம் சரி கொண்டோமோ அதை தான் போதிப்போம். இதுவா இஸ்லாம். குரானை கையில் கொடுக்குற வேலையை நம்ம விட்டுட்டு இயக்கத்தை வந்து கையை கொடுக்கக்கூடிய வேலையை நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். இயக்கம் தான் தீன்கிற மாதிரி கொண்டு வந்துட்டோம், இஸ்லாம்னாவே இயக்கம் தான் கொண்டு வந்துட்டோம். இது வந்து நமக்கு பின்னடைவு தான் ஏற்படுத்தும். அந்த இயக்கவாதிகள் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து தவிர்த்துக்குமாறு நம்ம அன்பாக நம்ம கேட்டுக்கிறோம்.
الحمد لله رب العالمين. الرحمن.